Nilgiri மாவட்டம் உதகை மத்திய பேருந்து நிலையம் எதிரில் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தின் சார்பாக சமரச மையத்தை பற்றி பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் விழிப்புணர்வு பதாகையை நிரந்தர மக்கள் நீதிமன்ற நீதிபதி ஸ்ரீதரன் அவர்கள் திறந்து வைத்தார். மேலும் ஆட்டோ ஓட்டுநர்கள், அரசு பேருந்தில் பயணம் செய்த பயணிகள், பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சார்பு நீதிபதி ஸ்ரீதர், சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலாளர் மற்றும் சார்பு நீதிபதி லிங்கம், உரிமையியல் நீதிபதி மோகனகிருஷ்ணன், குற்றவியல் நடுவர் நீதிபதி தமிழினியன் மற்றும் மூத்த வழக்கறிஞர்கள் ஹரிகரன், ரவிக்குமார், பிரகாஷ் பாபு ஆகியோர் கலந்து கொண்டனர். வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.
Sir, judge sir, awareness.
Vivo V30 series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.